முன்னாள் இலாக்கா இல்லாத அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கும் மேல அவரு சிறையில இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் அவருக்கு ஜாமீனே கிடைச்சிருக்கு. எவ்வளவு முறை அவரு ஜாமீனுக்கு ட்ரை பண்ணிருக்காரு தெரியுங்களா? அவ்வளவு முறை ஜாமீன் மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. எப்படியோ ஒரு வழியா அவருக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு. ஆயிரத்தி எட்டு நிபந்தனைகளை சொல்லி தான் அவருக்கு ஜாமீனே கொடுத்திருக்காங்க. திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சதுக்கு அப்புறமா தமிழகத்துல பல சுவாரஸ்யமான சம்பவங்களா நடந்திருக்கு. அது பற்றிலாம் நம்ம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒண்ணு நடக்க போகுது இல்லையா, அதையும் திமுகவையும் சேர்த்து வச்சு போட்டு போல போலன்னு பொழந்திருக்காங்க தமிழக பாஜக. அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
அதிருதான் நெஞ்சம் அதிரணும் மாமே, பதறுதான் நெஞ்சம் பதறணுண்டா. ஆண்டனி வராண்டா டேய், வாங்கடா டேய், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இனி எங்க கரூருக்கே திருவிழா, இன்னைக்குதான் எங்களுக்கு திருவிழா. புரட்டாசி மாசம் எங்களுக்கு நல்ல திருவிழா, பார்த்துட்டே இருங்க சங்கிகளா. உங்களுக்கு எல்லாம் வந்து கூடிய சீக்கிரம் உங்களுக்கு விடிவு காலம் பிறக்க போகுது, ஆட்சி இறங்க போகுது, எங்களுக்கு ஏற போகுது. பார்த்துக்கிட்டே இருங்க. எங்களோட ரத்த நாளம் பூரா இன்னைக்கு தானே துடிக்குதே டேய், பாருங்கடா டேய். கழகத்தினோட.
ஆரம்பிக்கும் போது செம்ம ஃபயரா பாட்டெல்லாம் பாடி ஏதோ நீதிமன்றம் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் குற்றமற்றவர்னு சொல்லி விடுதலை செஞ்ச மாதிரி பாட்டெல்லாம் பாடி மாஸ் பண்ணிட்டாங்க, சும்மா மிரட்டி விட்டாங்க. ஆனா முடியும் போது அடை சங்கிகளா உங்களுக்கு விடிவு காலம் பிறக்க போகுதுடா, ஆட்சி இறங்க போகுதுடா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க பாருங்க. அதை கேட்ட உடனே எனக்கு குபீர்னு ஆயிடுச்சு. அக்கா என்னக்கா சங்கிகளா உங்களுக்கு விடிவு காலம் பிறக்க போகுது, ஆட்சி இறங்க போகுதுன்னு சொல்றீங்க, புரியலக்கா, உண்மையிலேயே புரியல. இந்த சங்கிகள் கிட்ட உங்களுக்கு விடிவு காலம் எப்போ, எப்பதான் உங்களுக்கு விடிவு காலம் வரும்னு நீங்க கேட்டீங்கன்னா திமுக ஆட்சியிலிருந்து இறங்கினாதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அப்போ திமுக ஆட்சியிலிருந்து இறங்க போகுதுன்னு நீங்க சொல்றீங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த அக்கா பாத்தீங்கன்னா முதல் முறையா கேமரா முன்னாடி பேசியிருப்பாங்க போல, அதனாலதான் பதட்டத்துல என்னென்னத்தையோ பேசிட்டாங்க. அக்கா உங்களுக்கு ஒரு விஷயத்த ஞாபகப்படுத்த விரும்புறேன். அது என்னன்னா, திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் மட்டும்தான் கிடைச்சிருக்கு, ஜாமீன் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அப்படியே தான் இருக்கு. அவர் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே அப்படியே தான் இருக்கு. அவரு விடுதலை செய்யப்படல, ஜாமீன் தான் அவருக்கு கொடுத்திருக்காங்க. ஜாமீன் கிடைச்சதுக்கே நீங்க இப்படி செலிப்ரேட் பண்றீங்களே, அவர் குற்றமற்றவர்னு சொல்லி அவரை விடுதலை செஞ்சிருந்தாங்கன்னா இன்னும் எப்படி எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணிருப்பீங்க. என்னவோ போங்கக்கா. முன்னாள் இலாக்கா இல்லாத அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ஈடியால கைது செய்யப்பட்டு ஒரு வருஷத்துக்கும் மேல சிறையில வைக்கப்பட்டிருந்தாரு. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு பாருங்க, அதே மாதிரி திரு செந்தில் பாலாஜி அவர்களை சிறைக்கு தள்ளிட்டாரு. அண்ணாமலை சொன்னதை அவரு செஞ்சியும் காட்டிட்டாரு. இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றிலேயே திமுக ஆட்சியில இருக்கும்பொழுது திமுகவுடைய ஒரு மினிஸ்டர், சிட்டிங் மினிஸ்டர் இது மாதிரி சிறையில அடைக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்திற்கும் மேலாக அவர் சிறையில இருந்தாரு அப்படிங்கிற ஒரு வரலாறே கிடையாது.
முதல் முறையாக அது அண்ணாமலர்கள் வந்ததுக்கு அப்புறமா நடந்திருக்கு. அத மாதிரியான ஒரு தரமான சம்பவம் நடந்ததற்கு மிக முக்கியமான காரணக்கர்த்தா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தான். ஒவ்வொரு முறையும் அவங்க ஜாமீனுக்காக ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்கவே கிடைக்காது. இதை மாதிரிலாம் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்யும் பொழுதெல்லாம் இந்த ஊபிஸ்கள், சோசியல் மீடியால சுத்தக்கூடிய இந்த ஊபிஸ்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா எப்பவுமே நீதித்துறையை ரொம்ப மோசமான முறையில விமர்சனம் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்ப திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு இல்லையா? இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஊபிஸ்கள் எல்லாருமே நீதி வென்றது, நியாயம் வென்றது அப்படிங்கிற மாதிரிலாம் கத்திட்டு இருக்காங்க. இதே மாதிரிதான் தேர்தல் நடக்கும் பொழுது இவிஎம் குறித்து இவங்க பேசிட்டே இருப்பாங்க. பாஜக பெரும்பான்மையா வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவிஎம்ல ஏதோ கோளாறு, இவிஎம் அவங்க டேம்பர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. ஆனா இவங்க வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க பெரும்பான்மையான இடத்துல வின் பண்ணிட்டாங்கன்னா இது வந்து ஜனநாயகத்தினுடைய வெற்றி, மக்களுக்கு எங்களை தான் பிடிச்சிருக்கு, அதனாலதான் மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. இந்த ஒரு வடிவேலு காமெடியில வரும் பாருங்க, உனக்கு வந்தா ரத்தம் எனக்கு வந்தா தக்காளி சட்னி ஆயிட்டு, அத மாதிரிதான் அத மாதிரிதான் இத மாதிரியான விவகாரங்கள்ல இந்த ஊபிஸ்கள் தொடர்ந்து பேசிட்டு வராங்க. நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இப்போ தமிழகத்துல இல்ல, அவர் அவசர வேலையாக டெல்லிக்கு போயிருக்காரு. அவர் டெல்லியில இருக்கும் பொழுதுதான் நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீனே கிடைச்சிருக்கு. அவருக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி முதல்வருக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவர் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. உண்மையிலேயே அந்த ஒரு ட்வீட் பாத்தீங்கன்னா ரொம்ப டச்சிங்கா இருந்தது. இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவு செய்து பாருங்க. ஆருயிர் சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நானூத்தி எழுபத்தி ஓரு நாட்களுக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தால் பிணை கிடைத்திருக்கிறது. அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாற்றப்பட்ட தற்போதைய சூழலில் அதற்கு உச்ச நீதிமன்றம் ஒன்றே விடியலாக இருக்கிறது. எமர்ஜென்சி காலத்தில் கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது. அரசியல் சதி செயல்கள் பதினைந்து மாதங்கள் தொடர்ந்தன. கைது செய்து சிறையிலேயே வைத்து விடுவதால் சகோதரர் செந்தில் பாலாஜியின் உறுதியை குலைக்க நினைத்தார்கள். முன்னிலும் உரம் பெற்றவராய் சிறையில் இருந்து வெளியில் வரும் சகோதரர் செந்தில் பாலாஜியை வருக வருக என வரவேற்கிறேன். உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது. உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப எமோஷனலாவே இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. இத மாதிரி நம்முடைய தமிழக முதலமைச்சர் ட்வீட் போட்டாருன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த தமிழக பாஜக பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா அதுக்கு பதிலடி தரும் வகையில ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாங்க பாருங்க. உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது. ஆஹா, எப்படிப்பட்ட வரிகள்! முன்பு திருடன், இப்போது தியாகியா? இந்த பிழைப்புவாத அரசியலை செய்வதற்கு பதிலாக ஆம், நாங்கள் தமிழக மக்களை முட்டாளாக்கத்தான் துடிக்கிறோம் என வெளிப்படையாக ஒப்புக்கொண்டு விடலாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்முடைய தமிழக முதலமைச்சரை டேகும் பண்ணிருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஒரு வீடியோவையும் தமிழக பாஜக போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை சைட்ல போடுற, தயவு செய்து நீங்களும் பாருங்களேன்.
இந்த மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி. அவரை பத்தி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
ஏற்கனவே பதினஞ்சு முறை அமைச்சரவை மாத்தினப்போ இவரை மட்டும் மாத்த மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான அமைச்சராக இருந்தார். ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக, அதைவிட சசிகலாவுக்கு நெருக்கமாக, அதைவிட இளவரசுக்கு மிக மிக நெருக்கமாக இருந்தவர் செந்தில் பாலாஜி. அந்த செந்தில் பாலாஜி அமைச்சரவை பதினஞ்சு முறை ஏற்கனவே மாத்தி அமைச்சாங்க. அப்பெல்லாம் அவரை மாத்தல, சீனியர் அமைச்சர்லாம் மாத்துனாங்க. ஆனா இந்த ஜூனியர் அமைச்சரை மாத்திரம் மாத்தல. இடையில அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யார முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்போ அந்த பட்டியலில் இவர் இருந்தாருங்க. இவர் கெட்ட கேடு, செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க. அப்போ இதான் வேடிக்கை. ஆக இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக பாலாஜியினுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, ஆக அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு. அதே மாதிரி பேருந்துகளுக்காக ஒரு கருவி வாங்கினாங்க, டிக்கெட் கொடுக்கறதுக்கு ஒரு கருவி, ஜிஎஸ்பி கருவி. அந்த கருவியில ஊழல் நடந்திருக்குன்னு சட்டமன்றத்தில் நான் தான் ஆதாரத்தோடு எடுத்து பேசினேன். இது வரைக்கும் முறையான மறுப்பு கிடையாது. அது மட்டும் இல்ல, பொறியியல் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இளைஞன் கோகுல் என்பவரை கடத்தி அவனை கொலை மிரட்டல் செஞ்சு அவனுடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செஞ்சு அவன் அதற்கு பிறகு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் அந்த பிரச்சனை இப்ப நீதிமன்றத்தில் இருக்கு. இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல. அந்த கோகுல் தலைமறைவாகி எங்க இருக்கிறார் என்று தெரிய முடியாத நிலையில இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கு. அது மட்டுமா, அரசு கேபிள் டிவி நிறுவனத்துக்கு தமிழ்நாட்டிலே அதிகமாக பணம் கட்டக்கூடிய எந்த மாவட்டம் கேட்டீங்கன்னா இந்த கரூர் மாவட்டம் தான் அதிகமான அளவுக்கு பணம் கட்டிக்கிட்டு இருக்கு கேபிள் டிவியை பொறுத்த வரைக்கும். ஏனென்றால் இங்க இருக்கக்கூடிய லோக்கல் சேனல் எல்லாம் செந்தில் பாலாஜியினுடைய பினாமி பெயரில் தான் இருக்கு. மிஞ்சி மிஞ்சி போனீங்கன்னா அது அடுத்ததுக்கு பாத்தீங்கன்னா தம்பிதுரையுடைய பினாமி பெயர்ல தான் இருக்கு. இப்படி ஒன்றா இரண்டா, ஒன்றா இரண்டா எடுத்து சொல்ல அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. ஆக அந்த அளவிற்கு லஞ்ச லாவண்யம் இன்றைக்கு கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில தான் அமைச்சராக இருந்தாலும் சரி, எம்பியாக இருந்தாலும் சரி, அந்த பணியை அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
திரு செந்தில் பாலாஜி அவர்கள் திமுகல சேரத்துக்கு முன்னாடி அதிமுகல இருந்தார் இல்லையா? அப்போ நம்முடைய தமிழக முதலமைச்சர் சாரி அப்போ வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவரா இருந்தாரா? அப்போ பாத்தீங்கன்னா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இதை மாதிரிலாம் பேசியிருக்காரு. திரு செந்தில் பாலாஜி அவர்களை குறித்து, அவருடைய தம்பியை குறித்து, அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சிருக்காங்க, என்ன மாதிரியான செயல்களை செஞ்சிருக்காங்க அப்படி மாதிரிலாம் பட்டியலிட்டு நான் வந்து இது மாதிரி ஆதாரப்பூர்வமா அவங்க செஞ்ச ஊழல்கள் எல்லாம் நான் பேசியிருக்கேன், சட்டமன்றத்துல பேசியிருக்கேன். அதுக்கு இப்போ வரைக்கும் அவங்க ஆதாரப்பூர்வமா மறுப்பே தெரிவிச்சது கிடையாது, அவங்க மறுத்ததே கிடையாது அப்படி மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ பாட்டெல்லாம் பாடி எதிர்ப்புலாம் தெரிவிச்சிருந்தாரு அப்போ.
ஓகேங்களா? செந்தில் பாலாஜி அவர்கள் அதிமுக இருக்கும் பொழுது அப்போ அந்த நேரத்துல நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இத மாதிரிலாம் பேசியிருக்காரு. அந்த நேரத்துல திரு ஸ்டாலின் அவர்கள் மட்டும் கிடையாதுங்க, அப்போ எதிர்கட்சி தலைவரா இருந்த திரு கலைஞர் அவர்கள் கூட பாத்தீங்கன்னா இத மாதிரியான விவகாரங்களை குறித்து, முக்கியமா செந்தில் பாலாஜி அவர்களை குறித்து எல்லாம் பேசியிருந்தாரு. இந்த இமேஜை பாருங்களேன். மு கருணாநிதி ரெண்டாயிரத்தி பதினாறில் பதிவிட்ட ட்வீட், வேலை வாங்கி தருவதாக மோசடி செய்தார் என்ற வழக்கின் காரணமாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தேர்தலில் அப்புறமா ஒரு பெரிய ரைட்டப்ஸ் ஒண்ணு இருக்கும். அது குறித்து நம்முடைய கலைஞர் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்திலே போட்டிருக்காரு. இப்போ ஒரு கேஸ் ஒண்ணு நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த கேஸ் தான் அப்போ நம்முடைய கலைஞர் அவர்கள் கோட் பண்ணி சொல்லியிருந்தாரு, வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு காசு வாங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விவகாரத்தை குறித்து நம்முடைய கலைஞர் அவர்கள் பேசியிருக்காரு. அப்பவே பேசியிருக்காரு. ஒரு முறை திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருப்பாரு, கலைஞர் கருணாநிதி அவர்கள் வேணா மன்னிக்கலாம், அவர் வேணா மறந்துடலாம், அவர் வேணா பாவம் போனா போட சொல்லிட்டு விட்டுறலாம், ஆனா நான் இந்த செந்தில் பாலாஜியை விட மாட்டேன், நான் மன்னிக்கவும் மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கடுமையாலாம் பேசியிருந்தாரு.
கலைஞர் விட்டாலும் நான் விட மாட்டேன். கலைஞர் கொஞ்சம் பெருந்தன்மையா மன்னிப்பார். அவருக்கு இயற்கையிலேயே அந்த குணம் உண்டு. ஆனால் தவறு செய்பவர் யாராக இருந்தாலும் அவர்கள் கண்டிக்கப்படுறதில்லை, தண்டிக்கப்படணும்.
இப்படிலாம் பேசினா நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்ப என்ன சொல்றாரு, ஆருயிர் சகோதரர் செந்தில் பாலாஜி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சதுக்கு அப்புறமா கரூர்ல திரு செந்தில் பாலாஜி அவர்களுடைய சொந்த தொகுதியான கரூர்ல பயங்கரமா பட்டாசுல வெடிச்சு பயங்கரமா கொண்டாடி இருந்தாங்க. சும்மா கிடையாதுங்க, சூப்பராகவே செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. நிறைய திமுக காரங்க பாட்டு டான்ஸ் விசிலுன்னு சொல்லி பயங்கர சந்தோஷமா ஹாப்பியா இருந்தாங்க. நிறைய திமுக காரங்க சிறைக்கே போயிட்டாங்க, அதாவது சிறை வாசலுக்கே போயிட்டாங்க. திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இப்ப வந்துருவாருன்னு சொல்லிட்டு அப்பவே சிறை வாசலுக்கு நிறைய திமுக காரங்க போயிட்டாங்க. இது மாதிரி நம்முடைய ஊபிஸ்கள் பயங்கர சந்தோஷமா பயங்கர ஹாப்பியா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கெல்லாம் நெஞ்சு வலி வர மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. உச்ச நீதிமன்றத்திலிருந்து சில கிளாரிபிகேஷன்ஸ் எல்லாம் வரல, அதனால நாங்க இந்த ஜாமீனை நிறுத்தி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி ஒண்ணு வந்தது. அது மட்டும் இல்லாம சில சந்தேகங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஜாமீன் இருக்கு இல்லையா, ஜாமீன் கொடுத்திருந்தாங்க இல்லையா, அதை அப்படியே ஹோல்டு பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வேற சொல்லிட்டாங்க. உடனே நம்முடைய ஊபிஸ்கள் எல்லாருமே பயங்கரமா கதற ஆரம்பிச்சிட்டாங்க, கத்தி கதறி கூச்சல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சாயங்காலமா பாத்தீங்கன்னா ஜாமீன் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுக்கப்படும், அவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வெளியே வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்தது. அதுக்கப்புறமா தான் ஊபிஸ்களுக்கு உசுரே வந்தது. திமுக போட்ட வழக்கின் அடிப்படையில தான் இது மாதிரிலாம் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. சோ ஏன் திமுக இந்த அளவு நாடகம் ஆடுறாங்க? மக்களை என்ன முட்டாளுன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்களா? அவங்க தானே வழக்கு போட்டாங்க, அப்படி இருக்கும்பொழுது ஏன் அவங்க இப்படி நாடகம் ஆடுறாங்க அப்படிங்கிற மாதிரி திரு சீமான் அவர்கள் பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு. இது மாதிரி பிரஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா திரு செந்தில் பாலாஜி அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவருடைய சமாதிக்கு போயிட்டு அவருக்கு மரியாதை செலுத்துறதுக்காக போயிருந்தாரு. அப்போ அங்க நடந்த ஒரு சம்பவத்தை நீங்களும் பாருங்க.
யாருக்கு தெரிந்தா நம்முடைய திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் தான். யோ மிலிட்ரி நீ எங்கயா இங்க அப்படின்னு சொல்ற மாதிரி நம்முடைய சீப்பு செந்தில் அங்க வந்து நின்றுட்டு இருக்காரு. இந்த பர்டிகுலர் கிளிப்பிங் பாத்தீங்கன்னா செம்ம வைரலா போயிட்டு இருந்தது. பாருங்க சீப்பு செந்தில் எப்படி போய் ஜால்ரா அடிக்கிறான் பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேரு பயங்கரமான கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. பட் இதுல நீங்க திரு செந்தில் பாலாஜி அவர்களை பாருங்களேன், ரொம்ப வாடி போயிருக்காரு, அவர் ரொம்ப மெலிஞ்சு போயிருக்காரு. அவர் ஃபேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு டல்லா இருந்திருக்கு. சும்மா வாங்க, கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு மாசமா அவர் சிறையிலே இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்பொழுது கண்டிப்பா அவருக்கு இத மாதிரியான உடல் உபாதைகள் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஹோம் சிக்கா இருக்கும், நிறைய ப்ரெஷரா இருக்கும். அவருக்கு ஆல்ரெடி ஆப்ரேஷன் வேற பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நடந்ததுனாலதான் அவர் பாக்குறதுக்கு இவ்வளோ டல்லா ரொம்ப சோர்வா இருக்காரு. திரு செந்தில் பாலாஜி அவருடைய வருகையொட்டி திமுகவுடைய ஊபிஸ்கள் சோசியல் மீடியால சுத்துவாங்களே இந்த தற்கொலை ஊபிஸ்கள், இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா தியாக சுடர் வருகிறது, தியாக செம்மல் வருகிறது, திமுகவுக்காக உழைத்தவர் வருகிறார் அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமா பில்டப் கொடுத்து ஏகப்பட்ட போஸ்டுகள்லாம் போட்டு தள்ளினாங்க. உங்களுக்கு தான் நம்முடைய ஊபிஸ்கள் பத்தி நல்லா தெரியுமே, அவங்க எப்படி எப்படிலாம் பில்டப் கொடுப்பாங்க, எப்படி எப்படிலாம் முரட்டுத்தனமான முட்டுகள் கொடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுமே. இது மாதிரி முரட்டுத்தனமான போஸ்டுகள் பார்த்ததுக்கு அப்புறமா சோசியல் மீடியால சுத்தக்கூடிய இந்த நெட்டிசன்கள், சங்கிகள் இவங்க எல்லாருமே ஊபிஸ்களை பார்த்து சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. ஏப்பா ஊபிஸ்களா, திரு செந்தில் பாலாஜி அவர்கள் எதுக்கு சிறைக்கு போனாரு? அவர் என்ன சுதந்திர போராட்ட தியாகியா? அவர் சிறையிலிருந்து வெளியில வரதை எதுக்கு நீங்க இப்படி அலம்பல் பண்றீங்க, எதுக்கு நீங்க இப்படி செலிப்ரேட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா கேலி கிண்டல்லாம் பண்ணிட்டு வந்தாங்க. அண்ட் ஆல்சோ தமிழக பாஜக இருக்கக்கூடிய சில மூத்த தலைவர்கள் தரமான சில கேள்விகளை கேட்டிருந்தாங்க. இதை பாருங்க. ஆ ராசாவை வீழ்த்திய செந்தில் பாலாஜி டூ ஜி ஊழலில் நானூத்தி அறுபத்தி எட்டு நாட்கள் சிறை சென்றார் அமைச்சர் ஆ ராசா. செந்தில் பாலாஜி ஆ ராசாவை விட மூன்று நாட்கள் அதிகமாக நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் சிறை சென்று இன்று பிணையில் வருகிறார். ஊழல் சாதனையில் எப்போதும் போல் திமுகவினரிடையே கடும் போட்டி அப்படிங்கிற மாதிரி திரு எஸ் ஜி சூர்யா அவர்கள், பாஜக இருக்கக்கூடிய எஸ் ஜி சூர்யா அவர்கள் இப்படி ஒரு போஸ்ட போட்டிருந்தாரு. இதே மாதிரி முன்னாள் கவர்னர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. செந்தில் பாலாஜி மீது வழக்கு போட்டது தற்போதைய முதல்வர், எதிர்கட்சியில் இருக்கும் பொழுது துரோகி, தன் கட்சிக்கு வந்தவுடன் தியாகியா, சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டார், சிறை சென்றார், தியாகி என்று கூறுவதற்கு இந்தி கூட்டணி இந்த ஜாமீனை கொண்டாடுகிறது, இது ஜாமீன் தானே தவிர விடுதலை அல்ல. இந்த இந்தி கூட்டணி பாத்தீங்கன்னா தோத்து போனதையே பயங்கரமா செலிப்ரேட் பண்ணி கொண்டாடினாங்க. அப்படி இருக்கும்பொழுது ஜாமீன் கிடைச்சதுக்கு கொண்டாடாம இருப்பாங்களா? நீங்களே சொல்லுங்க மேடம். அடுத்து பாருங்க, காவல் நிலையம் சென்று கையெழுத்திட வேண்டும் என்று வழக்காடு மன்றம் சொன்னவரை மந்திரி ஆக்கி கையெழுத்து இட வைக்கலாமா என சிந்திக்கிறது திமுக. முறைகேடு செய்வதில் உறுதியாக இருந்தவரை சிறையில் உறுதியாக இருந்தார் என்று பாராட்டுகிறார் முதல்வர். நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் சிறையில் வைத்திருந்தது பலமுறை வழக்காடும் நீதிமன்றத்தில் ஜாமீன் மறுக்கப்பட்டதனால் மத்திய அரசினால் அல்ல.
மத்திய அரசுனால அவருக்கு ஜாமீன் மறுக்கப்படல அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எமர்ஜென்சி காலத்தில் கூட இந்த அடக்குமுறை இல்லை என முதல்வர் சொல்கிறார். எமர்ஜென்சி அடக்குமுறை கொண்டு வந்தவரோடு கூட்டணியில் இருந்து கொண்டு, ஆக ஒட்டுமொத்தமாக முறைகேடு வழக்கில் கைதானவரை உறுதியானவர் என்று பாராட்டுவது வேடிக்கையானது அப்படிங்கிற மாதிரி தமிழிசை மேடம் சொல்லியிருக்காங்க. ஆஹ் முக்கியமா ஒரு பாயிண்ட் ஒண்ணு சொல்ல மறந்துட பாருங்க. திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இப்ப எந்த ஒரு பதவியும் இல்லை. சோ கண்டிப்பா அவருக்கு அவருடைய பழைய பதவியை திமுக கொடுக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொல்றாங்க. அண்ட் ஆல்சோ இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு தான் துணை முதலமைச்சர் பதவியை கொடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில வட்டாரங்கள் சொல்றாங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. விசிகா இன்னும் கொஞ்ச நாள்ல மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற ஒரு மாநாடை நடத்த போறாங்க. அந்த மாநாட்டிற்கு திமுகவை சேர்ந்த ரெண்டு முக்கியமான மூத்த தலைவர்களும் வர போறாங்க. இப்பதான் திரு செந்தில் பாலாஜி அவர்களும் வெளியே வந்திருக்காரு, ஜாமீன் வாங்கி வெளியே வந்திருக்காரு. சோ இத எல்லா விஷயத்தையுமே வச்சு தமிழக பாஜக ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க. கூட்டணி கட்சியினரின் மாநாட்டில் பங்கேற்பதற்காக நாடக கழகமான அறிவாலயம் புனைந்த மது ஒழிப்பு வேடம் டாஸ்மாகின் மேலும் ஓர் புதிய சோதனை முயற்சியால் அரங்கேற்றத்திற்கு முன்னரே கலைந்துவிட்டது. டாஸ்மாக் கடைகளின் மது புட்டிகளுக்கு ரூபாய் பத்து முதல் ரூபாய் நாற்பது வரை கூடுதலாக வசூலிக்கப்படுவதால் விற்பனை சரிவு ஏற்பட்டதை தவிர்க்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலான அரசு டாஸ்மாக் வரலாற்றில் மேலும் ஒரு தொழில்நுட்ப புரட்சியை கொண்டு வந்துள்ளது. டாஸ்மாக் மது விற்பனையை சீர்படுத்த மது புட்டிகள் மீது விற்பனை விலையுடன் கூடிய கியூஆர் கோடு ஒட்டும் சோதனை முயற்சியை சென்னையில் அறிமுகப்படுத்தியுள்ளது. டெட்ரா பாக்கெட்டுகளில் தொண்ணூறு மில்லி மது விற்பனை செய்ய திட்டமிட்டதில் தொடங்கி டாஸ்மாக் சார்பில் மது விநியோகிக்கும் வெண்டிங் மிஷின் அமைத்தல், மது வாங்கிய பின் பணம் செலுத்த யூபிஐ பரிவர்த்தனை வசதி என தனது சீரிய முயற்சிகளை தொடர்ந்து செய்து வரும் திராவிட மாடல் அரசின் மது ஒழிப்பு நாடகத்தின் திரைக்கதையில் ஓர் அங்கமே இந்த கியூஆர் கோடு. இலக்கு நிர்ணயித்து டாஸ்மாகில் மது விற்பனை புரிவது மட்டுமல்லாது டாஸ்மாக் மது புட்டிகளுக்கு ரூபாய் முப்பதாயிரத்தி நானூறு கோடி மதிப்பீட்டில் காப்பீடு செய்யும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் அரசுக்கு மக்களின் முன்னேற்றத்தில் ஆர்வம் இருக்க வாய்ப்பில்லை என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் கூட்டணி கட்சியினர் நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொள்ளும் ஆர்வத்தினை காட்டிலும் பல மடங்கு அதிகமான ஆர்வத்தினையும் முயற்சியினையும் தொழில்நுட்ப நுணுக்கங்களை பயன்படுத்தி டாஸ்மாக் விற்பனையை முன்னேற்றுவதில் காட்டுவது அறிவாலயம் அரசின் மது ஒழிப்பு முகசாயத்தினை அழித்து உண்மை முகத்தை படம் பிடித்து காட்டுகிறது. ஒரு புறம் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு ஆதரவு தெரிவித்துவிட்டு மறுபுறம் டாஸ்மாக் விற்பனையை முன்னேற்றும் வழிகளை எடுக்கும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே, இனியாவது தங்களது பொய் மது ஒழிப்பு பிரச்சாரத்தை விடுத்து தொழில்நுட்ப வழிமுறைகளை பயன்படுத்தி மதுவை ஒழிக்க தீர்வு காணுங்கள், தமிழக மக்களின் உண்மையான விடியலுக்கு வித்திடுங்கள் அப்படிங்கிற மாதிரி தமிழக பாஜக இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடைகள்ல, இந்த தள்ளுவண்டி கடை, சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அங்க இந்த கியூஆர் கோடுன்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கும். அத மாதிரி கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா கடை பேரு ஹிந்துவா இருக்கும். பட் அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணதுக்கு அப்புறமா அதுல வரக்கூடிய பெயர் பாத்தீங்கன்னா இஸ்லாமியருடைய பெயரா இருக்கும். ஸோ யோகி அவருடைய அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு கடை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடையோடைய ஓனர் யாரு, அவர் பத்தின ஒரு சில டீட்டெயில்ஸ் இது எல்லாமே நீங்க ஸ்டிக் பண்ணிருக்கணும், ஒரு பேனரா நீங்க அடிச்சு ஒட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் ஒண்ணு கொண்டு வந்திருந்தாங்க. அத மாதிரி யோகி அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா பயங்கரமான எதிர்ப்புகள்லாம் இருந்தது, ஏகப்பட்ட எதிர்ப்புகள் இருந்தது. பட் இப்போ அந்த ஒரு விஷயத்த காங்கிரஸும் ஃபாலோ பண்ணிருக்காங்க. அதை ஷேர் பண்ண நம்முடைய ஹலாலா கிட் முகமது ஜுபைர் வந்து பயங்கரமா கத்தி கத்திரி கூச்சல் போட்டு அழுதுருக்கான். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்களேன். After B J P ruled states, now Congress ruled state Himachal Pradesh is ordering eateries to display the names of owners. Is this how to your Congress target poor street vendors? Is this the Mohabbat ki dukaan you were talking about? அப்படிங்கிற மாதிரி பாவம் நம்முடைய முகமது ஜுபைர் பாத்தீங்கன்னா கதறி அழுதுருக்கான். பாஜக தான் இது மாதிரிலாம் பண்ணுதுன்னா நீங்களும் இது மாதிரிதான் பண்ணுவீங்களா? சாதாரண வியாபாரிகள் மீது உங்களுக்கு அக்கறையே இல்லையா? நீங்களும் இப்படிதான் பண்ணுவீங்களா? அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த முகமது ஜுபைர் கத்தி கதறி கூச்சல் போட்டுட்டு வந்துட்டு இருக்கான். இப்போ வரைக்கும் பாவம் கதறிட்டு தான் இருக்கான். இத மாதிரி ஓனர் யாரு, அவர் பத்தின டீட்டெயில்ஸ் கடையில வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க. ஆனா இதுக்கு போயிட்டு எப்படி எல்லாம் கதறானுங்க பாருங்களேன். அடுத்து இங்க ரெண்டு ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. நம்முடைய அமர் பிரசாத் ரெட்டி இருக்காரு இல்லையா, அவரு ஆந்திரால ஒரு வழக்கு பதிவு ஒண்ணு செஞ்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்மளுடைய பரிதாபங்கள் சேனல் இருக்கு பாத்தீங்களா, அவங்க மேல ஒரு வழக்கு பதிவு ஒண்ணு செஞ்சிருக்காரு. அவங்க என்னதான் அந்த லட்டு பரிதாபங்கள் வீடியோவை டிலீட் பண்ணியிருந்தாலும், அந்த வீடியோவை தூக்கி இருந்தாலும், அவங்க மன்னிப்பு கேட்டிருந்தாலும், இல்ல இல்ல மன்னிப்பு கேட்கல, வருத்தம் தெரிவிச்சிருந்தாலும், அவங்க ஹிந்து சென்டிமெண்ட்டை ஹர்ட் பண்ணது ஹர்ட் பண்ணதுதான். சோ அதுக்கான நடவடிக்கை கண்டிப்பா எடுத்தே ஆகணும்னு சொல்லி நம்முடைய அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் இந்த பரிதாபங்கள் டீம் மேல ஒரு வழக்கு பதிவு ஒண்ணு செஞ்சிருக்காரு. ஆந்திரால வழக்கு பதிவு செஞ்சிருக்காரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்த நக்கீரன்ல வேலை பார்க்கக்கூடிய தாமோதரன் பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு கிழட்டு நாய் பாத்தீங்கன்னா தொடர்ந்து பாஜக இருக்கக்கூடியவர்களை, பாஜகவுடைய மூத்த தலைவர்களை ரொம்ப இழிவாலாம் பேசிட்டு வந்துட்டே இருந்தா. அண்ட் ஆல்சோ நம்முடைய அமர் பிரசாத் ரெட்டி இருக்கார் இல்லையா, அவரை டார்கெட் பண்ணி இந்த ஆருத்ரா விவகாரத்துல அவரை லிங்க் பண்ணி தொடர்ந்து எல்லா யூடியூப் சேனல்ஸ்லயும் பேசிட்டே இருந்தான். அவன் எழுதக்கூடிய ஆர்டிகல்ஸ்லயும் அதை மாதிரி எழுதிட்டே இருந்தான். சோ அவனுக்கு எதிராக இந்த டிஃபர்மேஷன் கேஸ் ஒன்னும் நம்முடைய அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் போட்டிருந்தாரு. இந்த ரெண்டு தரமான சம்பவத்தை நம்முடைய அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் பண்ணியிருக்காரு. கடைசியாக பார்க்க போறது ரொம்ப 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 முக்கியமானது பாருங்க. இந்தியாவில் ரஷ்யா உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தை. இந்தியாவின் நகர்வுகள் ரஷ்யாவுக்கும் தங்களுக்கும் இடையே அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாகிட வழிவகுக்கும் என்று உக்ரைன் நம்பிக்கையில் இருப்பதாக பிரபல ஐரோப்பிய ஊடகம் செய்தி. சீனா, சவுதி அரேபியா மற்றும் சுவிட்சர்லாந்தின் அமைதி ஒப்பந்த முயற்சிகள் தோல்வியடைந்த நிலையில் இந்தியா அமைதி ஒப்பந்தத்திற்கான திட்டத்தை வகுக்கும் என்றும் அது முந்தைய திட்டங்களை விட முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கும் என்றும் தகவல். ரஷ்யா, உக்ரைன் என இரண்டு நாடுகளும் நம்பும் நாடாக இந்தியா இருப்பதால் இந்தியாவிலேயே அமைதி பேச்சுவார்த்தை நடைபெறலாம் எனவும் எதிர்பார்ப்பு. ஆளுமை, ஆளுமைனா இதுதான் ஆளுமை. நம்முடைய பப்புஜி அவர்கள் ஒவ்வொரு முறையும் வெளிநாட்டுக்கு போகும்போது இந்தியாவிற்கு எதிராக இந்தியாவை பற்றி ரொம்ப ரொம்ப மோசமான விமர்சனங்கள் தான் அவர் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருந்தாரு. ஆனா நம்முடைய மோடிஜி அவர்கள் பாருங்க, இந்தியாவை எந்த அளவு தலைமுறை வச்சிருக்காருன்ட்டு. ரஷ்யா உக்ரைன் போரானது எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையே நடக்கக்கூடிய போரை வந்து எப்படியாச்சும் நிறுத்தணும், அமைதியான அந்த பேச்சுவார்த்தை நடத்தணும், அமைதியா அவங்க போயிடணும், சுமூகமா இந்த போரானது முடிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக சீனா, சவுதி அரேபியா, அப்புறமா சுவிட்சர்லாந்து சொல்லிட்டு பல உலக நாடுகள் அமைதி பேச்சுவார்த்தைக்கெல்லாம் ட்ரை பண்ணாங்க. பட் எல்லாமே தோல்வியில தான் போய் முடிஞ்சது. பட் இந்தியா எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் எல்லாமே எங்க ரெண்டு நாடுகளுக்கும் இடையே நடக்கக்கூடிய இந்த ஒரு போரை நிறுத்தும், அமைதியை கொண்டு வரும் அப்படிங்கிறத நாங்க நம்புறோம்னு சொல்லிட்டு இந்தியாவின் மீது எல்லாருமே நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த அமைதி பேச்சுவார்த்தையானது இந்தியாவில் நடைபெற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தும் இப்ப வர ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் ஆளுமைன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் இந்தியாவின் அரசியல் வரலாற்றிலேயே மோடி மாதிரியான ஒரு தலைவரை நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம், இந்த உலக நாடுகளும் பார்த்திருக்கவே பார்த்திருக்காது. மோடி அவர்களை நம்பிதான் இப்ப பல உலக நாடுகளே இருக்கு. பார்ப்போம் இந்த விவகாரம் எப்படி முடிய போகுது அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து இருந்து பார்ப்போம். சோ அவ்வளவுதான் guys இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.